ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கரைச்சிட்டு இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் வச்சு இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு டைம் இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது அந்த ராகி மாவில் இருக்கிற தேவையில்லாத தோலெல்லாம் வந்து அந்த ஃபில்டர்லேயே நின்றுக்கும். நம்மளுக்கு சுத்தமான அந்த ராகி பால் மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா சுத்தமான ராகி பால் கிடச்சிருச்சு. இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த ராகி பாலை வந்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக ஆறு மாதத்துலேருந்து டாக்டர் கொடுக்க சொல்கிறது வந்து இந்த கேழ்வரகு கஞ்சி தான், ராகி பால் கஞ்சி. இதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது கூடவே நம்ம ரெண்டு டேட்ஸை மேலே இருக்கிற தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். தோலோட சேர்த்தோம் அப்படின்னா அது ஃபைனலாக வெந்து வரும்போது தோல் தோலாக வரும். அது வந்து குழந்தைங்களோட வாயில மாட்டிக்கும். அதனால தோலை சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் குழந்தைங்களோட சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக டாக்டர் கொடுக்க சொல்கிற நேந்திரம் பழம், கேரளா பனானா வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்குது. இதில் வந்து ஒரு கால்வாசி பழம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஆறுலேருந்து ஏழு துண்டு கேரளா பனானா நான் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட ஹெல்த்தி வெயிட் கெய்னிங்க்கும், அதாவது ஃபைபர் ஸ்டார்ச் ரெண்டுமே அதிகமாக உள்ள ஒரு பனானா வந்து இந்த கேரளா நேந்திரம் பனானா. இதுதான் வந்து டாக்டரும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராக வெயிட் போயிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூட்டில் வச்சு கைவிடாமல் கலந்து விடணும். இல்லைனா ராகி வந்து கெட்டி சேர்ந்துரும். அதே மாதிரி ராகியோட பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடணும். இந்த நேந்திரம் பனானாவும் வந்து நல்லா வெந்து வந்துடணும். நம்ம நார்மல் பனானாவை விட நார்மல் பனானா மாதிரி இந்த கேரளா பனானா வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே சாப்பிட கொடுக்கக்கூடாது. நல்லா வேக வச்சு தான் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் புளிக்கிற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க அப்படியே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகி வந்து அதோட பச்சை ஸ்மெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இந்த பனானாவும் வந்து நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சிடலாம். இப்போது இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களோட வெயிட் கெய்னிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகி இரும்புச்சத்து அது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. அது கூடவே டேட்ஸும் சேர்த்துருக்கோம். ஸோ ரெண்டு மடங்கு இரும்புச்சத்து கிடைக்கும் குழந்தைக்கு. இது கூடவே ஃபைபர் ப்ளஸ் ஸ்டார்ச் இருக்கக்கூடிய இந்த நேந்திரம் பழமும் வந்து குழந்தைக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லஞ்ச் டைம்லேயோ நம்ம தாராளமாக குழந்தைக்கு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.
Okay friends, இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஆப்பிள் ஒரு நாலஞ்சு துண்டை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சாஸ்பேனில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை மாவுக்கு பதிலாக ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம்.
அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஆப்பிள் பியூரி, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டா போதும். நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான பேபி ஃபுட் ரெடி ஆயிரும். இது வந்து இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி, குழந்தைக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஸ்நாக்ஸ் டைம்லையோ சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு ஊட்டி விட்டுறலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்வீட்டுக்கு நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஆப்பிள் இருக்கிற ஸ்வீட்டே போதும். எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணுன்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பேபி ஃபுட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த ரொம்பவே ஹெல்த்தியான பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸை வந்து இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. இது லைட்டாக வறுபட்டு வந்த உடனே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓட்ஸை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஓட்ஸுக்கு பதிலாக அவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே ஓட்ஸ் வாங்கும்போது குழந்தைங்களுக்கு ரோல்டு ஓட்ஸ் இல்லைன்னா ஸ்டீல் கட் ஓட்ஸ் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது. இப்போது ஒரு பக்கம் இந்த ஓட்ஸ் வந்து இந்த தண்ணியில் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ அந்த ஓட்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம பப்பாயாவை பியூரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக பப்பாயா எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே ஒரு டேட்ஸை வந்து நான் ஊற வச்சிருக்கேன். டேட்ஸ் வந்து எப்போவுமே ஊறின உடனே அது மேலே வந்து அந்த தோலை உரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி உறிஞ்சு வந்துடும். இந்த தோலோட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது குழந்தைங்களோட வாயில தட்டுப்படும். அதனால தான் இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பியூரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இங்கே ஓட்ஸ் வந்து நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்கு. ஓட்ஸ் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த பியூரியை சேர்க்கும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக வரும். இல்லைனா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பப்பாயா டேட்ஸ் பியூரியை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் இது கூட அந்த ஓட்ஸ் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஓட்ஸ் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த பப்பாயா வந்து நம்ம வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதில் வந்து சளி பிடிக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம வந்து அதை வேக வச்சோம் அப்படின்னா அந்த ஃப்ரூட்டில் இருக்கிற அந்த விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். அதனால் ஜஸ்ட் அந்த பியூரியை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஃபுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, அதுக்கப்புறம் டேட்ஸும் சேர்த்துருக்கிறதால அயன் சத்தும் இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.